اها <laughs> لالهي

அவங்க ஓனருக்கு பதில் சொல்லுவாங்களா பாஜருக்கு பதில் சொல்லுவாங்களா மதுரை கோயம்புத்தூர் ஓட்டுறோம் சரிங்களா கோயம்புத்தூர் டு பெங்களூர் வந்து எதுக்காக நிற்கிது சார் இந்த ஒரு ஃபார்மாலிட்டி சார் பேசிகிட்டு இருக்கோம் ரெக்கார்டு கேட்டாங்க காமிச்சுட்டு இருக்கோம் எங்களுக்கு டைம் ஆச்சுங்க டைம் ஆறு கரெக்ட் டைமுக்கு போகிறது தான் நாங்கள் ஆம்னி பஸ்ஸில் ஏறணும் நீங்கள் காமிக்கிறோம்னா அது எங்களுக்கு தேவையில்லாது எங்களுக்கு வண்டி எடுங்க அப்படின்ட்டு எங்களை எங்கள் மேலே ஏதாவது போகப்படுறாங்க ரெக்கார்ட்ஸ் போய் காட்டும் தூக்கி ரோட்டில் போட்டுடுறாங்க அது எங்கே உங்களுக்கு அந்த இன்சிடென்ட் போய் ஒரு செக்அப் எங்க நடக்குதோ அங்கெல்லாம் பண்றாங்க சார் இந்த குறிப்பிட்ட இடத்துல ஏதாவது நடந்திருக்கா நீங்க பேஸ் பண்ணீங்க பாதிக்கப்பட்ட இடம் இடம் வந்து இது சார் சமயபுரம் திருச்சி சமயபுரம் தோல் கேட்டு அந்த மாதிரி ரெக்கார்டு இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க சார் எல்லாமே பக்காவான ரெக்கார்டு தான் சார் வண்டியில இருக்கு அவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒதுக்க மாட்டாங்க இப்போ ஒன்று போகணும்னு ஒருத்த காரணம் சொல்றாங்க ஆனா இவங்க நிப்பாட்டி வச்சு நிப்பாட்டி வச்சிருக்காங்க மொத்தமே ஒரு நூறு வண்டி வருதுன்னா நூறு வண்டிக்கு ரெண்டே ரெண்டு பேர் செக் பண்ணி எப்படி ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்து செக் பண்ணால் வண்டி சீக்கிரம் வேலை முடிய முடியும் ரெண்டு பேர்ந்து செக் பண்ணால் நூறு வண்டி ரெண்டு பேர் செக் பண்ணால் ஒரு வண்டி இருபது நிமிஷம் என்ன ஆகுது அதனாலே பெரும் மன உழைச்சலாது எங்களுக்கு இங்கே அஞ்சு மணிக்கு கொண்டாந்து விட வேண்டியது ஏழு மணி ஆகிடுது ரெண்டு மணி நேரம் லேட்டாக இருக்குது அவங்க போக வேண்டிய வேலையும் போயிடுது இதனால் எங்களுக்கு கம்மி ரேட்டையும் கம்மியாக அதான் பெரும் பிரச்சனை தான் சார் எங்களுக்கு சார் கொஞ்சம் நாங்கள் எங்களுக்கு நிலமை வந்து அவங்களெலாம் வந்து டிரைவராக இருந்து பார்த்தா தான் அதனுடைய அருமை என்னான்னு தெரியும் பேசஞ்சர்கிட்ட எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து ஏன்னா டிராஃபிக் அந்த குறிப்பிட்ட டைமுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா ஃபுல்லாக ஃபுல்லாக டிராஃபிக்காகிடுச்சு அது ஒரு லேட்டு டோட்டலாக வந்து அந்த ஆம்னி பஸ்ஸு போக வேண்டிய டைமை விட எக்ஸஸ் ஆகிருக்கு டைம் இல்லை இந்த மாதிரி அதிகாரிகள் ரோட்டில் செக் பண்ணுறத கொஞ்சம் அதிகாரிகள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் தான் வணக்கம் ஜெயம் பாண்டியன் அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர் மற்றும் நடத்தின நல சங்கம் த நிறுவன தலைவர் ஜெயம்பாண்டியன் கடந்த மூன்று நாட்களாக விடுமுறை விட்ட காலங்களில் தமிழகத்தில் ஓடுகின்ற அனைத்து ஆம்னி பேருந்துகளும் முறையாக மாநில வரி இந்திய வரி இரண்டு வரிகளும் செலுத்தி இயக்கிக்கொண்டிருக்கிறார்கள் இது போக்குவரத்து அதிகாரிகள் வேண்டுமென்றே ஒவ்வொரு டோல்கேட்டிலும் நின்று வழிப்பறி செய் கொள்ளைகளுக்கு போல் வசூலி ப படம் வசூல் வசூலிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிறுத்துகிறாங்க இங்கே ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து ரிட்டன் இன்றைக்கி அவசரமாக ஏன் பிரச்சனை கொடுக்குறோம்னா இப்போ இன்றைக்கி வந்து எல்லோரும் ரிட்டன் வந்து அவங்களுடைய வேலைகளுக்கு அலுவலகங்களுக்கு கரெக்ட் டைத்துக்கு போகிறதுக்காண்டி வந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க மக்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போகிற வரிசையாக எல்லா டோல்கேட்லேயும் நிற்பாங்க நின்னாங்கன்னா ஒவ்வொரு டோல்கேட்லேயும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் காலதாமதம் படுத்தி வண்டி ஏற்கனவே டோல்கேட்டில் வந்து லீவ் காரணமாக அதிக போக்குவரத்து இருக்கும் கூட இவங்களும் வந்து பூரா எல்லா டோல்கேட்லையும் செக் பண்ணுறேங்கிற பேரில் இரண்டு மணிநேரம் கால பண்ணி வேண்டுமணி அலக்கழித்து வண்டியை அனுப்புகிறார்கள் இதனால் வந்து பயணிகளுக்கும் எங்களுடைய ஓட்டுநர்களுக்கும் மிகப்பெரிய சண்டைகள் நட நடக்குது அதிகாரிகளும் வந்து டிரைவர்கள் வந்து இந்த மாதிரி பாசஞ்சர்கள் ரொம்ப சண்டை போடுறாங்கன்னு சொன்னால் அவ எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து ஓட்டர்களை வந்து தகாத வார்த்தைகளை வந்து இது பேசுகிறா பேசுகிறாங்க இதனால் வந்து நிறைய இப்போ மன உளைச்சலுக்கு டிரைவர்கள் ஆளாகிறாங்க பஸ் ஓனர்ஸ் நைட்டு தூங்க முடியல ஒரு மணி ரெண்டு மணிக்கு ஃபோன் கொடுத்தாலும் ஓனர்கள்ட்ட ஃபோன் வாங்கி அதிகாரிகள் என்ன ஏதுன்னு அதுக்க என்ன பிரச்சனை ஏன் இருக்கீன்னு கேட்டால் அதுக்கு கூட இப்போ ஃபோனை வாங்குறதில்ல பதில் சொல்கிறதில்ல இப்போ அதிகாரிகள் மா நல்ல அதிகாரி டிசி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் இருந்தால் சண்மு அவங்க மாற்றிட்டாங்க புதுசு கமிஷனர் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு எதுவுமே தெரியாமல் நடைமுறைகள் தெரியாமல் திடீர்னு திடீர்னு செக்கிங்னு ஒரு ஆர்டரை போட்டு விட்றாங்க கேட்டால் வந்து எங்களுக்கு வந்து த ஃபுல்லாக ஆர்டர் போட்டிருக்காங்க எஸ்டிஐலேருந்து வந்திருக்கு நாங்கள் என்ன செய்வோம் அப்படிங்குறாங்க ஆனால் வந்து என்ன வந்திருக்கு எதுக்கு வந்திருக்கு இதனுடைய இது என்னென்னு கீழே இருக்க அதிகாரிகள் க கரெக்டாக சொல்லணும் ஆனால் அவங்க தவறாக வழி நடத்துறதுன்னு பேரில் வந்து பஸ் ஓனர்களுக்கும் பிரச்சனை பப்ளிக்கும் ரொம்ப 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 பப்ளிக்கும் பிரச்சனை இருக்குது இது இதுக்கு வந்து போக்குவரத்து அமைச்சரும் முதலமைச்சரும் முற்றுப்புள்ளி வைக்கணும் ஏன்னா நாங்கள் டாக்ஸ் கட்டியிருக்கோம் எந்தெந்த மத இப்போ தமிழ்நாட்டில் டாக்ஸ் கட்டிவிட்டு ஒன் இண்டியா டாக்ஸ் கட்டினா நான் கர்நாடகா போகிறேன் ஆந்திரா போகிறேன் விஜயவாடா போகிறேன் இன்னும் போகலாம் எந்த தடையில் எந்த மாநிலத்திலும் இது போன்ற செக்கிங் பண்ணுற மாதிரி அவர் பண்ணி வண்டிகள் இடைஞ்சல் பண்ணுறதோ வரி வந்து ராபரி பண்ணி வரி வசூலிக்கிறதோ எந்த மாநிலத்தில் கிடையாது கேரளாவில் கிடையாது தமிழ்நா கர்நாடகாவில் கிடையாது எந்த மாநிலத்தில் நம்ம வண்டி நிம்மதியாக போயிட்டு வரோம் ஆனால் அந்த மாநில வண்டிகள் இங்கே வரும்போது இங்கே இருக்க அதிகாரிகள் வேண்டுமென்றே வந்து அந்த வண்டிகளும் நம்மளும் வச்சுருக்கோம் இப்போ இப்போ கர்நாடக ரிஜிஸ்டேஷனில் நம்ம வண்டி வச்சுருப்போம் ஏன்னா கர்நாடக ரிஜிஸ்டேஷனில் சில நேரம் வந்து காவேரி பிரச்சனை அந்த மாதிரி வரங்கிற நேரத்தில் நம்ம வண்டிகள் வந்து கடந்த காலங்களில் கேபின்லாம் தீரிக்கப்பட்டிருக்கு அதனால் வந்து அதர் மாநிலத்தில் நாலு வண்டி வச்சுருப்போம் சொந்த மாநிலத்தில் இருபது இருபத்தஞ்சி வண்டி வச்சுருப்போம் இப்படி தான் வண்டிகள் வந்து முறைப்படி ஆமணி பிறகு நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படி இருக்க வண்டிகளுக்கு வந்து எல்லாம் டேக்ஸ் வரி இப்போலாம் வேகனில் பார்த்தா தட்டு வண்டி தட்டுனா தான் தெரியும் அந்த வண்டிகளுக்கு வரி இருக்கா எல்லாம் இருக்குது எல்லாம் இருக்குது எல்லாமே தெரிஞ்சு வேடிமுன்னே நிறுத்தி சும்மா அப்பப்போ கூட்ட நாட்களில் வண்டிகளில் வந்து எப்படி வந்து கட்டண கொள்ளைன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி இவங்க வந்து அதிகாரிகள் வந்து வழிபுறிக் கொள்ள எல்லா பஸ்ஸுங்கள்ட்டும் இருபத்தாயிரம் பையன் ஒரு ரூபா பையனு ரெண்டு லட்ச ரூபா பையனு நினச்சதுக்கு ரெண்டு டாக்ஸ் கட்டியிருக்கு தமிழ்நாடு டேக்ஸ் கட்டியிருக்காங்க அதுபோக கோர்ட்டு ஆடரும் இருக்குது வண்டியை வழிகை மறைக்கக்கூடாது நிறுத்தக்கூடாது இந்த வண்டியெல்லாம் அதே மாரி கோர்ட் ஆடரை மதிக்கிறதில்ல அதிகாரிகள் கூட்டாட்டம் மதிக்காமல் வண்டியை நிறுத்தி பல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதனால் வந்து மன வளர்ச்சல் ஆளாக இருக்கும் இன்றைக்கி வந்து இந்த காலகட்டத்தில் எல்லாரும் வந்து அதிக அதிகமான ஐடி தொழிலாளர்கள் மற்றும் இங்கேருந்து ரிட்டர்ன் மூணு நாள் லீவு கழித்து போகிறாங்க அவங்களுக்கு எந்த வித இடைஞ்சல் பண்ணாமல் அதிகாரிகள் ஒத்துழைக்கணும் வேணும்னு இந்த வாயில கேட்டுக்கிறோம் வண்டியை நீங்கள் செக் பண்ணுங்கள் மறுநாள் இப்போ கூட்டம் இல்லாத நாட்களில் ஃப்ரீயாக நல்ல ஆமி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டில் கூட வந்து செக் பண்ணுறாங்க அதெல்லாம் நாங்கள் எந்த அப்ஜெஷன் பண்ணுறதில்ல வரி இருக்கான்னு செக் பண்ணுங்கள் என்ன வேணால் பண்ணுங்க ஆனால் ஒவ்வொரு நாட்கள் விழாக்கள் நாட்கள் பொங்கல் தீபாவளி இந்த நாட்களில் வந்து வண்டி நிறுத்தி செக் பண்ணுறது இன்னொன்று வந்து ஃபேர் கூட கூட்ருக்கேன்னு ஒரு பொய்யான இதை சொல்கிறாங்க ஃபேர் வந்து நிர்ணயம் நிர்ணயம் பண்ணி கொடுங்க எந்த ஆர்டிஓ எந்த டிசி எங்களுக்கு வந்து எந்த ரே ரேட்டு நிர்ணயம் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு நாங்கள் ஓட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம் யா எதுவுமே நீங்கள் ரேட்டே ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறதே கிடையாது ஆனால் கூட ரேட்டு போடுறீங்கன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு புரியல ஆமி பேருந்துக்கு எவ்வளோ ரேட்டு போடணும் எந்த ஊருக்கு எவ்வளோ போடணும் அப்படிங்கிறத வந்து தெளிவு அரசாங்கமாகவும் சரி இல்லை டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறையாகவும் சரி ரெண்டு பேர் நிர்ணயம் பண்ணால் அதுக்கு வந்து அதை அதே அளவுக்கு நாங்கள் ஓட்டுறதுக்கு தயாராக இருக்கோம் அதாவது எந்த குற்றச்சாட்டையும் எங்களை அழைச்சி பேசி நல்ல ஒரு முடிவெடுக்கிறதுக்கு போக்குவரத்து அமைச்சர் ரொம்ப ஸ்மூத்தாக தான் பேசுவார் ஆனால் அதிகாரிகளும் இப்படி தான் இருக்காங்க அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி இதை கட்டண கொள்ளைன்னு சொல்லிட்டு சொல்கிற பேரில் நீங்கள் வந்து எங்களை ஆமணிக்கு முதலாளிகளை வந்து டாக்ஸுங்கிற பேரில் ஃபைனுங்கிற பேரில் கொள்ளையடிப்பது நிறுத்தணும் நீங்கள் வந்து இப்போ ஆட்டி போனால் எஃப்சிக்கு வந்து எஃப்சிக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம் ஆனால் நீங்கள் எஃப்சிக்கு ஃபீஸ் கட்டுறதுதான் விட்றீங்களா ஒவ்வொரு வண்டிக்கு எங்களுக்கு செலவு ஆகிறதுக்கு வந்து பொது பொதுமக்கள் தலை தான் விடியுது அதனால் வந்து அதிகாரிகள் வந்து உங்களுடைய நேர்மையாக த கடமை செய்யுங்க தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணி தேவையான சில ராங்கான அதிகாரிகளுக்கு கொடுக்குற ஐடியாவுக்கு வந்து செயல்பட வேண்டாம் என்று சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளோ ஆம்னி பேருந்து ஓடுது அதே இந்திய வரி கட்டங்கள் அதே போல் மாநில வரி எந்த அடிப்படையில் அதிகாரிகள் மாநில வரி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு வண்டிக்கு செலுத்துகிறோம் பார் சீட்டுக்கு ரூபா ஒரு சீட்டுக்கு வந்து நாலாயிரூவா பர்த்துக்கு மூணு மாதத்துக்கு குவார்டர்லி இதை செலுத்தின பிறகு ஒரு தொண்ணூறாயிரம் ஆல் இண்டியா பெர்மிட்டுக்கு செலுத்துறோம் ஒன் இந்தியா ஒன் இந்தியா ஆமாம் தொண்ணூறாயிரம் நைன்டி தௌசண்ட் இதை ரெண்டையும் கட்டிட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நம்ம கர்நாடகா போகலாம் பாம்பே போகலாம் எங்கே வேணாலும் போய்க்கலாம் இந்தியா லெவலில் இருக்கிற எங்கே வேணாலும் நம்ம போய்க்கலாம் அதுதான் இதோடைய பெர்மிட்டோட ரூல்ஸ் அதே மாதிரி கர்நாடகாக்காரங்க அவங்க மாநிலத்துக்கு ஒன்றா ஒன்றரை ரெண்டு லட்சரூவா கட்டிட்டு அவங்க வந்து ஒரு தொண்ணூறாயிரரூவா கட்டினாங்கன்னா அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரலாம் தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவுக்கு போகலாம் எங்கே வேணாலும் போகலாம் இது போக நாங்கள் டோல்கேட்டு ஃபுல்லாக வந்து டோல்கேட்டு வரி வந்து ஆமனி பஸ்ஸுக்கு ஜாஸ்தியான வரி ஒவ்வொரு வண்டிக்கு மல்டிடாக்ஸ் தான் அதுக்கும் தனியாக வரி வசூல் பண்ணுறாங்க இப்படி சாலை வரிகள் மட்டுமே ஒரு குவாட்டருக்கு எங்களுக்கு வந்து மொத்தம் மூணு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா சா சாலை வரி மட்டுமே ப ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா வருது இதை செலுத்தி தான் நாங்கள் வந்து வண்டி கோடி கணக்கில் போட்டு அந்த கோடிக்கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நாங்கள் வாகனத்தை செலுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு மரியாதையே கிடையாது ஒரு ஃபோனை கூட அதிகாரி வாங்கி பேசுகிறது கிடையாது அவங்க இஷ்டத்துக்கு எழுதுறது ஹோட்டலில் பார்த்துக்க அங்கே பார்த்துக்க ரோட்டில் பார்த்துக்க அவரை பார்த்துக்க இவரை பார்த்துக்க அப்படின்னு அளக்களிக்க வேண்டியது நைட்டில் நான் வந்து ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு பஸ் ஊனர்களும் ஆளாகிறாங்க தமிழ்நாட்டு வண்டி அவங்களே பெருமிட்டை கொடுத்து மிஸ்ஸுஸாக பெருமிட்டு அதுக்கு ஐயாயிரம் ஃபைன் போடுறேன் வாங்கிட்டு போ மாதம் மந்த்லி ஏதோ சார் சாரவருக்கு மாதம் மந்த்லி கேஸ் போடுற மாதிரி அவங்க கேஸ் போடுறாங்க நினச்சது அதாவது வரி செலுத்தின வண்டிக்கு ரெண்டு வரி இருமல வரி செலுத்தின வண்டிக்கு தமிழ்நாடு வரி செலுத்தின வண்டிக்கு வரி வாங்க மாட்டாங்க இப்போ கர்நாடகாவில் நாங்கள் வரி செலுத்திட்டு தமிழ் இந்தியா டேக்ஸ் கட்டின வண்டியை வந்து தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்நாட்டில் இன்னொரு வரி சூப்பர் டேக்ஸ் அப்படி இன்னொரு வரி கட்டுங்க அப்படின்னு சொல்லி மூணாவது வரி கேட்குறாங்க வெளியே வெளியிலேருந்து வர மாநிலங்களுக்கு அது அந்த அந்த தொண்ணூறாயிரம் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு உண்டான தொகையை கோடிக்கணக்கில் வந்து சென்ட்ரல் இருந்து அனுப்புகிறாங்க இப்போ நாங்கள் தொண்ணூறாயிரம் கட்டுறோம்னா எல்லா இந்தியா பூரா ஓடுற வண்டியில் ஓடுற வண்டி இங்கே மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியா பூரா ஓடுற வண்டிகளுடைய டேக்ஸ் காசில் வந்து ஒரு பங்கு எல்லா மாநிலத்தையும் எல்லா மாநிலத்துக்கும் பிரித்து கொடுக்குறாங்க அந்த டேக்ஸை தொண்ணூறாயிரம் வசூல் பண்ணுறாங்க இந்தியா கவர்மெண்ட்டு அந்த இந்தியா கவர்மெண்ட்டுக்கு வசூல் வசல் பண்ண தொண்ணூறாயிரத்தை வந்து எல்லா மாநிலத்துக்கும் இப்போ எல்லா மாநிலத்தையும் பிரச்சனையே கிடையாது ஒரு மாநிலத்திலையும் வந்து இந்த மாதிரி டேக்ஸ் கட்டு எந்த பிரச்சனையும் கிடையாது பக்கத்தில் இருக்க கர்நாடகா கேரளா ஆந்திரா எந்த மாநிலத்தையும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த போக்குவரத்து அதிகாரிகள் ஒன் இந்தியா ஒத்துக்கிற மாவட்டம் எந்த டாக்ஸு செல்லாது ஆனால் இந்த டாக்ஸ் செல்லாதுன்னு சொல்கிறவங்க அந்த டாக்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற காசை வாங்கக்கூடாது இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கே வந்து அங்கே அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கோடி ஐம்பது கோடி வரைக்கும் வசூலாகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த காசு வருது அங்கேருந்து வருதுன்றாங்க அப்படி அந்த டேக்ஸ் காசே வசூல் பண்ணிவிட்டு எங்ககிட்ட எக்ஸ்ட்ரா காசு வசூல் பண்ணும்போது நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம் இதெல்லாம் வந்து ஆற்றோட ரேட்டு வைக்க வேண்டியிருக்கு பொது டிக்கெட் ரேட்டில் கூட்ட வேண்டியிருக்கு பொதுமக்களுக்கு ரேட்டை கூட்ட வேண்டியிருக்கு இப்போ பொதுமக்களுக்கு வந்து எங்களுடைய மேலே தப்பான அபிப்பாயம் வருது சூப்பர் டேக்ஸ்ங்கிறாங்க அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறையான இப்போ இந்த ஒன் இண்டியா டாக்ஸிக்கு வேகன்லேயே காட்டாது டேக்ஸி வந்து செலுத்துறதுக்கு தொண்ணூறுரூவா கட்டிட்டுனோம்னா முதல் வந்து காட்டு தமிழ்நாடு வரி நுழைவு வரி அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு மாதத்துக்கு ஃபோட்டருக்கு அப்படி கட்டுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு அதெல்லாம் இப்போ இல்லை அந்த ஆப்ஷன்ஸே இல்லை இல்லாத போதும் அதிகாரி என்ன சொல்கிறாங்க நீங்கள் வந்து இதில் போய் கட்டிடுவாங்க செக் போஸ்ட்டில் போய் நீங்களே பணம் கட்டுங்க வாலண்டியராக கட்டுங்க ஓடிபி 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 போட்டு கட்டுங்க அதை போட்டு கட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அது கவுர்மெண்ட்டு சென்ட்ரல் கவுர்மெண்ட்டை எடுத்து விட்டாங்க வேகனில் அந்த மாதிரி தொண்ணூறுவாயிரம் கட்டின வண்டிக்கு எந்த மாநிலத்திலையும் மாரி வசத கூட எப்படி லாரி நேஷனல் பெர்மிட் இருக்குது அதையும் இது ஒன்று தான் நேஷனல் பெர்மிட் வரலாம் லாரியை வந்து நம்ம எந்த மாநிலத்துக்கு போகிறோம்ல அது மாதிரி தான் இப்போ கொடுத்துருக்கா ஒன் இண்டியா பெர்மிட்டு ஆக்சுவலாக வந்து காண்டாக்ட் கேரேஜ் பெர்மிட் தான் மிஸ் ஸ்டாப் பெர்மிட் ஒன் இண்டியா பெர்மிட் எந்த மிஸ்ஸு விஷயம் கிடையாது ஏன்னா அதில் இண்டிவிஜுவல் பேர் கரெக்ட் பண்ணலாம் எல்லா எல்லா நாம்ஸும் அடங்கிய ஒரே பெர்மிட் ஆகுதுன்னா இந்த ஒன் இண்டியா பெர்மிட் தான் இந்த ஒன் இண்டியா பெர்மிட் வச்சுன்னா ஆமனி பைசா இயக்க முடியும் இதுதான் இதுதான் இதான் ப்ரொசீஜர் இதில் முடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா கார்கோ பில்லு இல்லாமல் வண்டியில் கொண்டு போகிறாங்க ஒன்று பிப்ரவரி நாட்கள் நீங்களாக ஒரு ரேட்டை போட்டுக்கிறீங்க அறுநூறுவா டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்கிறாங்க அப்படிங்கிற இந்த மூணு நாள் நீங்கள் ஆயிரம் மட்டுமே இப்போ நாங்கள் எங்களுடைய வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் சிஸ்டத்தில் இருக்கும் எங்களுக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணாதனால ஸ்லைடிங் சிஸ்டத்தில் இருக்கும் திங் செவ்வாய் திங்கள் செவ்வாய் பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கவர்மெண்ட் ரேட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரூபா கவர்மெண்ட்டுடைய எஸ்ஐடிசிலையே ஆனால் நாங்கள் ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு ஓட்டணும் அந்த அந்த நாட்களில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரேட் ஐநூறு ஐநூறுவா அறநூறுவா தான் அப்போ அந்த ஐநூறுவா அறநூறுவா ஏன் ஓட்டுறோன்னா வண்டி டிரைவர் வந்து நிப்பா நிப்பாட்டினா வண்டி வாகனம் பழுதாகும் டிரைவர் வந்து அவருக்கு அவருடைய வேலை வாய்ப்பு வழங்கும் அவருக்கு நம்ம வந்து அவங்க வீட்டு குடும்பத்துக்கு டிரைவர் கிடைக்க மாட்டாங்க வாரத்தில் நாங்கள் மூணு நாள் தான் ஓட்டி ஓடுது ஆனால் மூணு நாள் மட்டும் ஆள் வேணும்னா மூணு நாள் வர மாட்டாங்க அப்போ நாங்கள் ஞாபக மட்டாலும் நஷ்டப்பட்டாலும் அந்த வாகனத்தை வந்து இயக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது நாங்கள் எல்லாம் டோ அதே செலவு தான் ஆகும் டிரைவருக்கு அதே படி தான் கொடுத்தாங்கணும் டோல்கேட் அதே தான் நாங்கள் கொடுத்தாங்கணும் வரி அதே தான் செலுத்தாங்கணும் எதுவுமே எங்களுக்கு எக்ஸ்டன்சன் கிடையாது ஆனால் மற்ற நாட்கள் ஐநூறுவா அறநூறுவா குறைவாக இருக்குது அந்த அது அதெல்லாம் வச்சு அந்த ப கூட்ட நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்மியான ரேட்டில் போகிற அரசு பஸ்ஸில் போ போகிறவங்களாம் எங்கள் பஸ்ஸுக்கு வந்துடுவாங்க ஆமணி பேருந்தில் பயன் பண்ணுவாங்க கூட்ட நாட்களில் என்ன செய்வாங்கன்னா எங்கள் பஸ்ஸில் அந்த ஐநூறுவா பயன் பண்ண ஆம் அந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் ஆயரூவா வண்டியில் போயிடுவாங்க மாறிக்கிடுவாங்க இப்படி தான் ஃப்ளோட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது அவங்க போயிடுவாங்க காசு உள்ளவங்க அதிகமாக காசு உள்ள சுற்றுலாவுக்கு போகிறதுக்கு வண்டி ஃப்ளைட்டுக்கு போகிறவங்க அந்த மாதிரி ஒரு அதிகமான காசு இது செலவு பண்ணி உடனே போகிறவங்க தான் காமெடி பஸ் அந்த கூட்ட நாட்களில் வந்து பயணம் பண்ணுறாங்க இதுதான் வந்து ஃபுளோட்டிங்கில் வந்து நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்குது நாங்களும் எங்களுக்கு இப்போ எந்த நாளும் ஒரே ரேட்டுனா வந்து இப்போ பிரச்சனையே கிடையாது இப்போ ஆயிரத்தி இருபத்தி மூணுரூவானா கவர்மெண்ட் ஆயிரத்தி இருபத்தி மூணுரூவா தான் அந்த சசிஐடிசி வண்டியில் என்ன சாதாரண நாலாஞ்சி எந்த நாளும் வாங்குறாங்களோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு மாதிரி ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது மக்களுக்கு புரிஞ்சிடும் இப்போ என்ன பார்க்குறாங்களோ எங்கள் இதில் வந்து ரேட்டிங் பார்ப்பாங்க யார் கம்மியாக போட்டுடுறாங்களோ அதை பார்த்தா டிக்கெட்டே புக் பண்ணுவாங்க ஒருத்தர் யார் ஆஃபர் தர இரநூறு ஆஃபர் ஆர் தர்றா அந்த மாதிரி காலகட்டமாக இருக்கு அது அதனால் ஸ்லேடிங் சிஸ்டம் எப்படி ஃப்ளைட்டில் எப்படி இருக்கோ ஃப்ளைட்டில் ரூபாய்க்கு டெல்லிக்கு போடுறாங்க திடீர்னு பார்த்தா முப்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் அறுபத்தாயிரம்னு போடுறாங்க அந்த மாதிரி சிஸ்டம் தான் வந்து ஆமணி பிறந்து ஓடி ஏன்னா கட்டண நிர்ணயம் இல்லாமல் இருக்கிறனால கட்டண நிர்ணயம் பண்ணிவிட்டால் நம்ம அந்த எந்த இந்த பிரச்சனையும் வராது மாதிரி வழியில் வந்து கூட்ட நாட்களில் வந்து ச வந்து வண்டி மறைச்சால் வந்து பப்ளிக் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஏன்னா அவங்க வந்து ஒரு இடத்துக்கு ரீச் பண்ணுறதுக்கு தான் ஆமணி பேச வேகமாக போகும் வண்டி சீக்கிரம் போய் டைமிங் இறக்கி விட்டுருவாங்கன்னா ஆமிணி பேருந்தது வந்து சுத்தமாக இருக்கும் அப்படின்னு ஆனால் அந்த அட்மாஸ்ஃபியரை இப்போ கெட்டு போகிறது கூட்ட நாட்களில் ஆம்பணி பேரில் எதாவது அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் காலதாமதாக போய் வந்து அவங்கள இறக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும் அது வந்து எங்களுக்கு வந்து மன உளச்சை தருது அவங்க வந்து இப்போ கண்ணாப்பின்னான்னு தருது நைட்டில் ஃபோன் பண்ணி இப்ப நீ பஸ் ஓட்டுறேன் அது ஓட்டுறியான்னு வந்து சில பாதிஞ்சிட்டு பேசுகிறாங்க ஆர்டிஓவும் இந்த மாதிரி புரிஞ்சிக்கிறது இல்லை இதனால் வந்து டிரைவர்கள் ரொம்ப மன உளச்சலில் இருக்காங்க அபராத தொகையை விதிக்காமலே போக்குவரத்து ஓட்டுநர்களை மிரட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கு என்ன சொல்லலை பஸ் மட்டும் அதாவது என்னன்னா அபராத தொகை செலுத்தவே தேவையில்லை ஆன்லைனில் போட்டுவிட்டால் கட்டி இப்போ நம்ம எப்சிக்கு போகும்போது அதுக்கு போகும்போது உங்களுக்கு தெரியும் ஒரு ஃபைன் போடணும்னா நிறுத்தி தான் கொண்டு போய் கொண்டு நிறுத்தி தான் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை ஃபைனை போட்டால் அது ஆள் வேகலில் ஏறி அதை எப்போ வேணாலும் நம்ம கட்ட முடியும் இது வந்து அங்கே போய் நிறுத்திட்டா அப்புறம் தொகை மட்டும் இல்லை அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அங்கே இருக்க அதை விட லஞ்சம் கொடுக்கணும் லஞ்சம் கொடுத்தா வண்டி ரிலீஸ் ஆகும் இதுக்காண்டியே பல வண்டியை பிடிச்சி கொண்டு போய் உள்ளே போடுறது அங்கே போனால் அந்த வரியும் செலுத்தணும் அவங்களுக்கு வந்து இந்த அவங்க கேட்குற தொகையும் கொடுத்தாதான் இல்லைன்னா அவங்க நினச்சா ஒரு வாரமும் போட முடியும் ஒரு மாதமும் போட முடியும் மூ மூணு மாதமும் போடும் அதை எடுத்துக்கிட்டோம் நீ கோர்ட்டுக்கு போ கோர்ட்டுக்கு போனால் நம்ம ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் வண்டி நிற்கும் என்ன சொல்கிறதுன்னு சொல்லி அதனால் இந்த மாதிரி வந்து ஆனி பஸ் ஓடர்கள் வந்து பாதிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லை பிக்ஸில் அவங்க நினச்சிதான் கேட்பாங்க கொடுக்குறாங்க அப்போ கொடுத்தோம்னா வண்டி ரிலீஸ் உடனே ரிலீஸ் ஆகும் இல்லைன்னா லேட் ஆகும் அடுத்த கட்ட போராட்டம் நம்ம எஸ்டி முற்றுகிறலான் இருக்கோம் போக்குவரத்து தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடலான்ட்டு இருக்கோம் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் எல்லா ஸ்டேட்லையும் ஏற்றுகிட்டு போய் இப்போ இந்தியா ஃபுல்லாக போட்டாச்சு அந்த அந்த பெர்மிட்டு தான் ஆக்சுவலாக வந்து தமிழ்நாட்டில் கொடுக்குற காண்டாக்ட் கேரேஜ் பெர்மிட்டு வந்து டூர் பெர்மிட்டு அவங்க பிசிஸாக பெர்மிட்டு போடுறது அதில் தான் கரெக்டு ஆனால் ஒன் இண்டியா பெர்மிட்டு வந்து நம்மளும் கொடுக்குறோம் தமிழ்நாட்டில் ஒன் இண்டியா பெர்மிட்டு கொடுக்குறோம் நம்ம வண்டி போகிறோமே கர்நாடகாக்குள்ளே போகுது கேரளாக்குள்ளே போகுது ஹைதராபாத் போது எல்லாம் போகுது எங்கேயுமே நம்ம வண்டி எதுவுமே பிடிக்கிறது கிடையாது அவங்க எதுவுமே கேட்கறது கிடையாது ஆனால் அவங்க வண்டிகள்லாம் அங்கே இருக்கவங்க வந்தவங்க வண்டியை வந்தால் மட்டும் இவங்க வந்து பிடிச்சிக்கிட்டு அதையும் பிடிக்கிற சக்களை வந்து இந்த வண்டிகளுக்கு வந்து பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா மிஸ்ஸிஸா பெருமிட்டு நீங்களே பெர்மிட் கொடுக்குறீங்க நீங்களே மிஸிஸ்ஸா பெருமிட்டு பத்தாயிரம் வாங்கி போடுறீங்க அது எந்த விதத்தில் நாயம் அது இது இப்படி சொன்னோம்னா உடனே சீட் பெல்ட் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சும்மா அப்படி உபகுத்தப்பான காரணமாக போடுவாங்க வசூல் பண்ணுறதுக்காண்டி வயது அதுக்காண்டியே வேணும்னு அந்த சாராய கேஸ் போடுறாங்கல்ல மாதம் ஒரு கேஸ் போடுறாங்கல்ல அதே மாதிரி தான் இவங்களுக்கு போடுறாங்க ஏதோ ஒரு கேஸ் வட்டி நிறுத்த வேண்டியது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அது நல்லா எல்லாமே கரெக்டாக இருந்தால் கூட ஒரு பையன் ஒரு நடிச்சு விடணும் அவங்களுக்குன்னு டெய்லி ஒரு மாதத்துக்கு வசூல் பண்ணணும்னு ஒரு அது நிர்ணயம் பண்ணுறதுக்காக வேண்டி நிறுத்திவிட்டு ஒவ்வொரு வண்டிக்கு நீ இந்த மாதம் பேச வாங்கியிருக்கியா வாங்கலையா ஒரு கேஸ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது இந்த டேக்ஸ் வந்து ஒரே சிஸ்டமாக போட்டு அப்புறம் வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா ஓட்டுறதுக்கு எல்லாமே வந்து பேசஞ்சதுக்கு தான் ஆகும் இவங்க டேக்ஸ் வந்து ஒரு சீட்டுக்கு வந்து நாலாயிரம் போடுறது சரிங்களா நம்ம ஸ்டே வண்டி வந்து அதர் ஸ்டேட்டுக்கு போகும்போது ஒன் இண்டியா பெருமிட்னா ஆல் இண்டியா எங்கே வேணாலும் போயிக்கலாம் ஒரே டேக்ஸு அப்போ ஆல் இண்டியா டேக்ஸ் கட்டிட்டு ஒன் இண்டியா கட்டிட்டு தமிழ்நாடுக்கு வர டேக்ஸ் கட்ட போகும்போது அப்போ ரேட்டு ஜாஸ்தி தானே வரும் ஒரே டேக்ஸை போடு எல்லாம் ஆல் ஆல் இண்டியாவுக்கு எவ்வளோவோ நிர்ணயம் பண்ணு அப்போ நிர்ணயம் ஆமாம் சுற்றுலா நிறையா இம்ப்ரூமெண்ட் ஆகும் லாஜிக்கல் பல வருமானம் இருக்குது அரசாங்கத்துக்கு இப்போ கர்நாடகாவில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வண்டி அறநூறு வண்டி த தமிழ்நாட்டில் வருதுனா ஆமனி பிறந்த வரவங்க பூராமே வந்து பிஸ்னஸ் மேனாக அவங்களாம் வர்றாங்க அந்தந்த மாநிலத்தில் மா மாவட்டத்தில் உண்டு எல்லா லாஜ்கள் ஹோட்டல் எல்லாமே வியாபாரம் நடக்குது அவங்களுக்கு வந்து ந நிறையா வரிகள் வந்து அதிலேயே கலெக்ட் ஆகுது இப்படி இருக்கும்போது அதுக்காண்டி உண்டான ப இப்போ போக்குவரத்து அரசு போக்குவரத்து பற்றாக்குறையாக இருக்குது பல காலங்களில் நாங்கள் எங்களுடைய ஆமணி பேருந்து தான் வந்து கை கொடுத்து நாங்கள் வந்து இந்த காலி பண்ணுறதுக்கு கூட்டத்தை குறைக்கிறதுக்கு எங்களுடைய நைட்டு இரவு பகல் பாகமாக ஆமணி பஸ் உடலில் உழைக்கிறோம் பாருங்கள் இப்போ பாதி பேர் வர முடியல ஏன்னா நைட்டு ஒரு மணி ஆகுது ரெண்டு மணி ஆகுது வண்டி எங்கே போனதை செய்கிறோம் எடுஞ்சு அவ்வளோ டார்ச்சரில் இருக்கும் இது போக போக்குவரத்து அதிகாரிகள் வண்டிக்கு பெர்மிட்டாகவும் கொடுத்துட்டு வண்டியை வண்டி வழி வழியில் நிப்பாட்டி டிரைவர்களையும் வந்து கேவலமாக பேசுகிறது எங்களை கேவலமாக பேசுகிறது வண்டி இந்த பெர்மிட் பெர்மிட் செல்லாதுங்கிறது அரசு கொடுத்த பெருமிட்டு தான் வச்சுருக்கோம் நாங்களாம் சொந்தமாக பெர்மிட் ஒன்று அடிச்சுட்டு வைக்கல மத்திய மத்திய அரசு ஒரு பெர்மிட் கொடு ஒரு சிஸ்டம் கொடுக்குது மாநில அரசு ஒரு சிஸ்டம் கொடுக்குறது ரெண்டையுமே நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் எல்லாமே தமிழ்நாடு பெருமிட்டுக்கும் சேர்த்து தான் பத்தாயிரம் இருக்கலாம் ரெண்டாவது வாட்டி டாக்ஸ் களைட் பண்ண முடியாது அதுக்கு பத்தாயிரம் இருபத்தாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் நோக்கம் போலமெண்டுக்கே வருமான அதை மட்டும் போட்டு விட்டுருவாங்க இப்போ அந்த வண்டி நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் ஆடற இந்த மாதிரி ஆல் இண்டியா பெருமெண்ட் வண்டியை நிறுத்தக்கூடாது அப்படின்னு டாக்ஸ் வேணும் நாங்கள் டாக்ஸ் கட்ட முடியாது நாங்களும் டாக்ஸ் இந்த தமிழ்நாடு கட்ட சொல்லுவாங்க நான் கட்ட முடியாதுன்னு கோர்ட்டில் வந்து எல்லோரும் அப்டேட்டம் கொடுத்துட்டாங்க அரசு ஹை கோர்ட்டு என்ன சொல்லுதோ கோர்ட்டு சொன்னால் நாங்கள் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி அப்டேட்டும் கொடுத்தாங்க அந்த வண்டியிலையும் பிடிச்சி கொண்டு போய் இப்போ ஆர்டிஎஸ்ஆர் நிப்பாட்டுறது அங்கேயும் ஓட்டக்கூடாது இங்கே ஓட்டக்கூடாது ஒரு இண்டியன் சிட்டிசனாக எப்படி நம்ம எங்கே வேணாலும் நம்ம வந்து இருக்கிறதுக்கு இது இருக்கோ அதே மாதிரி ஆல் இண்டியா பெர்மிட் வந்து எங்கே இருந்தாலும் ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது இவங்க வந்து வேணும்னே வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த நாளை கழிச்சு வருது ஆனால் இந்த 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 ஒன் இண்டியா பெர்மிட் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்தது சுப்ரீம் கோர்ட்டு வந்து கொடுத்து இந்தியா கூட இருக்கோம் மத்திய அரசு வந்து கொடுத்து தமிழ்நாடு ஓட்டிருக்கோம் முன்னாள் யூனியன் மினிஸ்டர் வந்து கோபி கோபி இருக்காங்கல்ல டைரிக்கர் கோபி அவர் வந்து பரிவாரில் வர கேன்சல் பண்ணுறாங்க கேன்சல் பண்ணி பரிவரணையே வர்றதில்ல ஆனால் இவங்க வந்து கோடிபி கோடு ஓடிபி போட்டு கட்ட சொல்கிறாங்க நம்மளால் போட்டுறோம் போடுறோம் நானாக அந்த மாநிலத்துக்கு வரி செலுத்துறேன் எக்ஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி ஓடிபி நானே கொடுத்துருவேன் ஓனர் நான் ஓடிபிங்கிறது நான் எனக்கு என் நம்பருக்கு என் ஓனர்னால் நான் என் நம்பருக்கு வரும் அந்த ஓடிபியை போட்டு அந்த டைஸ் கட்ட முடியும் ஆக்சுவலாக வந்து டேக்ஸ் கட்டணும்னா அதே காட்டும் இந்த வண்டிக்கு வரி உள்ள வந்தால் நீ வரி கட்டணும் அப்படின்னா அதில் போட்டில் வேகலேயே காட்டும் இப்போ காட்டுறதில்லை அந்த காட்டாத போதும் இந்த வண்டி தமிழ்நாட்டில் மட்டும் பிரச்சனை பண்ணுறாங்க எல்லா மாநிலத்தையும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆம்படி பேர் இருந்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இதே பிரச்சனை ஃபெஸ்டிவல்னாலும் பிரச்சனை எதுனாலும் பிரச்சனை இது பொதுமக்கள் நல்லது பண்ணுறதுக்கு சில பேர் நினைக்கிறீங்க அது கிடையாது ஆம்படி பேருந்தால் ஓட்ட விடாமல் பண்ணுறதுக்கு சில அதிகாரிகள் பண்ணுற வேலை தான் இது

நீதிமன்றத்தை டாஸ்க் கட்டா நான் டாஸ்க் கட்ட தயாராகும் நீதிமன்றத்தை யாரும் மதிக்கிறது இது இதை நீதிமன்றத்தை செல்லாதுன்னு சொல்கிறாங்க அதை மிகப்பெரிய கேவலம் இந்தியாவில் எந்த மாதிரி நீதிமன்றத்தை மதிக்காமல் யாருமே கிடையாது தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீதிமன்றத்தை வந்து போக்குவரத்து மதிக்கிறது இல்லை இது வளர்ந்து செல்லா இருந்தாங்க பைப்பானது முப்பதேதி ஆர்டர் கொடுத்து பைமாதிரி கொடுத்தாங்க பயன்பழந்தை கொடுத்தது பத்தம்பாவது தள்ளி போட்டிருக்காங்க முன்ஜாமீன் வாங்கும்போது காவல்துறை அரசு பண்ணுறதுக்கு ரூல்ஸே கிடையாது இந்த மாதிரி போக்குவரத்துக்கு பத்தமாவது டைம் கொடுத்துருக்கு ஆனால் போக்குவரத்து ஒத்துக்கிற மாட்டேங்குது செல்லா இருந்தாங்க இது நீதிமன்றம் தான் கேள்வி எடுக்கணும் தமிழ்நாடு அரசியங்கள்லாம் வந்து நல்ல வாடகை வலிவறுத்தணும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் தொழிலாளர் இதில் இருக்கும் இன்னைக்கு இன்றைக்கி பார்த்து நேற்று பார்த்து எங்களை பார்த்து தொந்தரவு பண்ணி வண்டி விட முடியாமல் நேரத்துக்கு போக முடியாமல் எல்லா வண்டியும் தொந்தரவு கொடுப்பாங்க அதுக்கு நீங்கள் தொலைக்காட்சியும் தமிழக அரசும் மத்திய அரசு சேர்ந்து எங்களுக்கு வழி வகுத்தமாறு தலைமையில கேட்டுக்கொள்கிறோம்